உங்களை வேண்டாத தூக்கி வச்சு போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கும்போது நிச்சயம் உனக்கு லைஃப் கண்டிப்பாக இருக்கும். நீ என்னை வேணான்னு தூக்கி வச்சு போயிட்டு நீயே சந்தோஷமாக இருக்கும்போது நான் ஏன் அதை நினச்சி கவலை பண்ணணும்? நான் உண்மையாக உனக்கு காதலிச்சேன், அது நீ புரிஞ்சிக்கல, அது உன் தப்பு. ஸோ என்னோட அது மிஸ்டேக் கிடையாது. ஸோ புரியுதுங்களா? நீ என்னை வேலையில தூக்கி வச்சு போயிட்டு உனக்கே நல்ல லைஃப் இருக்கும்போது எனக்கு இதை விட நிச்சயமாக நல்ல லைஃப் கிடைக்கும். ஓகேவா? உன்னை விட பெஸ்ட்டாக அழகாக பொண்ணு கண்டிப்பாக லைஃப் வருவா. நான் நிச்சயமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். சரிங்களா? அதை விட்டுட்டு அந்த பொண்ணுக்காக நீ கவலைப்படுறதும் ஏங்குறதும் ஃபீல் பண்ணுறதும் எதுவுமே யூஸ் கிடையாது. புரியுதுங்களா? இன்றைக்கி வேணால் உங்க தூக்கி வச்சு போனால் நிச்சயம் ஒன்றா இப்படி ஒருத்தனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம ஒருத்தர் தூக்கி வச்சு போயிட்டுமே, அவன் தான் ஃபீல் பண்ணணும் லைஃப் ஃபுல்லாக. சரியா? அதுக்காக நீ ஃபீல் பண்ணுறதுக்கு எந்த யூஸும் கிடையாது. புரியுதுங்களா? இன்னொரு ஒருத்தர் பிடிக்கலையா தூக்கி வச்சு போயிட்டாங்களா நிச்சயமாக இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். புரியுதுங்களா? இருக்கும்போது அலட்சியமாக தெரியும், இல்லாததுக்கு நம்ம வந்து பொக்கிஷமாக தெரியும். நம்ம வந்து பொக்கிஷம் மற்றவங்களுக்கு. புரியுதுங்களா? பிச்சை எடுக்கிறத விட கேவலம் எது தெரியுமா? நீ என் கூட பேசலை, நீ என்கிட்ட பழகலை, நம்ம போய் கெஞ்சிரும் பார்த்தீங்களா, அதை விட கேவலம் நமக்கு எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? நமக்குன்னு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தன்மானம் இருக்குது. அது மற்றவங்களை போய் விட்டு கொடுத்து பாருன்னா அவசியமே கிடையாது. வேற என்ன தூக்கி வச்சு போயிட்டாங்கன்னா போகட்டும், விடுங்க. அது கையை பிடிச்சிட்டு பிடிச்சிங்க அந்த வீட்டை போனால் போகட்டும், விட்டுருங்க. அதை பற்றி ஃபீல் பண்ணிக்கிட்டு ஏன் போகணும் ஏன் கெஞ்சி சும்மா சும்மா டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்க மற்றவங்களுக்கு அதை வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? லவ் பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் எதுவுமே இல்லாத ஒரு பொண்ணு லவ் பண்ணுறது தான் தப்பு. சரியா? இதை விட பெஸ்ட்டான ஒரு அழகான லைஃப் உனக்கு கண்டிப்பாக நிச்சயமாக லைஃப் கிடைக்கும். சரிங்களா? நீ ஹாப்பியாக இருக்க போகிற. ஓகேவா? நிச்சயமாக உனக்கு புரிஞ்சிக்க நிச்சயமாக பொண்ணு கண்டிப்பாக பிறந்திருப்பா. சரிங்களா? இன்னும் கடைசியாக சொல்லணும்னா, நீ விரும்புகிற பொண்ணை விட உன்னை விரும்புகிற பொண்ணு லைஃப் கட்டிக்கோ. ஓகேவா? அவளை லவ் பண்ணு, லைஃப் இதை விட பெஸ்ட்டாக லைஃப் கண்டிப்பாக அழகாக மாறும். சரிங்களா? அதை விட்டு விட்டு போங்கன்னு வச்சு எத்தனை ஃபீல் பண்ணிக்க போகிற, கஷ்டப்பட்டுக்க போகிற, ஆனால் நீ எத்தனை வேதனைப்பட போகிற. சரிங்களா? அவனுக்காக இல்லாது, ஸோ உனக்காக உன் லைஃப் டார்கெட் என்னவோ அதை மட்டும், ஸோ அதை மட்டும் குறிக்கோளாக வச்சுக்கோ. சரியா? ஸோ விட்டு போன பார்த்து என்னைக்கும் ஒரு பசங்க கூட யோசிக்காத. அதுக்கப்புறம் பார்த்தா கனவு கூட நினைக்காது. இப்போ அவளை பற்றி அந்த ஃபோட்டோ, அவள் பேர் நினைவு இருந்தால் ஸோ என்னோட தீ வச்சு எரிச்சிடு, சரியா? என்னோட மனசோடு இருந்தால் அது மெயின் இருந்துச்சா அது ஃபுல்லாக எரேஸ் பண்ணிட்டு, ஓகேவா? அது இப்போ எது பற்றி யோசிக்காத. இதுலேருந்து புது மனுஷனாக வாழ. லைஃப் இதை விட கண்டிப்பாக கிடைக்கும். ஏமாந்துட்டு ஃபீல் பண்ணாத. அவங்களும் அவங்களும் ஏமாற்றிட்டாங்க, சரிங்களா? நீ இதுக்காக ஃபீல் பண்ணுறதுனாலும் அது ஒரு பொசிஷன் கிடையாது. உனக்கு இதை விட பெஸ்ட்டாக அழகு லைஃப் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும், சரியா? நீ ஹாப்பியாக வாழ போகிற. ஓகே, கவலைப்படாத, நான் இருக்கேன். ஓகேவா? பாய், மீட் பண்ணலாம்.